படியேறப்பா படியேறு, பழனி மலைதனை படியேறு, படிப்படியாக நீ ஏறு, பல படியாக முன்னேறு. ஒருபடி ஏற முருகனவன் உயர்படியில் நம்மை ஏற்றிடுவான். மறுபடி மறுபடி மலையேற மலைக்கும் படி நம்மை உயர்த்திடுவான். படியேறப்பா படியேறு, பழனி மலைதனில் படியேறு. நித்தியம் திருப்புகழை நீ பாடி நிலைத்து உறுதியை கொண்டபடி, உத்தமரடியார் சென்றபடி, உள்ளத்திலே முருகனை நினைத்தபடி. படியேறப்பா படியேறு, பழனி மலைதனில் படியேறு. அகத்தை கொடுக்கும் ஆசைப்படி, அதனை முதலில் வாழ்வில் படி, புகழை கொடுத்தே காக்கும்படி. புண்ணிய முருகனுக்கு, அபயவேல் முருகனுக்கு, அழகுவேல் முருகனுக்கு, அரியவேல் முருகனுக்கு, அயில்வேல் முருகனுக்கு, அணையவேல் முருகனுக்கு, அன்புவேல் முருகனுக்கு, அற்புதவேல் முருகனுக்கு, அடக்கம் வேல் முருகனுக்கு, அகாலந்தகவேல் முருகனுக்கு, அருளம் வேல் முருகனுக்கு, இனிய வேல் முருகனுக்கு, இறங்கு வேல் முருகனுக்கு, இலைவேல் முருகனுக்கு, இறைவேல் முருகனுக்கு, ஈர்க்கம் வேல் முருகனுக்கு, ஈரில்லா வேல் முருகனுக்கு, உக்கிரவேல் முருகனுக்கு, உய்க்கம் வேல் முருகனுக்கு, எழில்வேல் முருகனுக்கு, எளியவேல் முருகனுக்கு, எதிர்வேல் முருகனுக்கு, ஒளிர்வேல் முருகனுக்கு, ஒப்பில்வேல் முருகனுக்கு, ஒடுக்கம் வேல் முருகனுக்கு, ஓங்காரவேல் முருகனுக்கு, கதிர்வேல் முருகனுக்கு, கனகவேல் முருகனுக்கு, கருணைவேல் முருகனுக்கு, கந்தன்வேல் முருகனுக்கு, கற்பகவேல் முருகனுக்கு, கம்பீரவேல் முருகனுக்கு, கூர்வேல் முருகனுக்கு, கூத்தன்வேல் முருகனுக்கு, கொடுவேல் முருகனுக்கு, கொற்றவேல் முருகனுக்கு, சமர்வேல் முருகனுக்கு, சம்காரவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, சதுர்வேல் முருகனுக்கு, சங்கரன்வேல் முருகனுக்கு, சண்முகவேல் முருகனுக்கு, சமரில்வேல் முருகனுக்கு, சர்வசக்திவேல் முருகனுக்கு, சினவேல் முருகனுக்கு, சீரவேல் முருகனுக்கு, சிவவேல் முருகனுக்கு, சிறை மீட்கும் வேல் முருகனுக்கு, சித்திரவேல் முருகனுக்கு, சிங்காரன் வேல் முருகனுக்கு, காரர்வேல் முருகனுக்கு, சுடர்வேல் முருகனுக்கு, ஓம் சுழல்வேல் முருகனுக்கு, ஓம் சூரவேல் முருகனுக்கு, ஓம் ஞானவேல் முருகனுக்கு, ஓம் ஞான ரக்ஷவேல் முருகனுக்கு, ஓம் தனிவேல் முருகனுக்கு, ஓம் தாரைவேல் முருகனுக்கு, ஓம் திகழ்வேல் முருகனுக்கு, ஓம் தீரவேல் முருகனுக்கு, ஓம் தீதழிவேல் முருகனுக்கு, ஓம் துணைவேல் முருகனுக்கு, ஓம் துளைக்கவேல் முருகனுக்கு, ஓம் நல்வேல் முருகனுக்கு, ஓம் நீல்வேல் முருகனுக்கு, ஓம் நுண்வேல் முருகனுக்கு, ஓம் நெடுவேல் முருகனுக்கு, ஓம் பருவேல் முருகனுக்கு, ஓம் பரன்வேல் முருகனுக்கு, ஓம் படைவேல் முருகனுக்கு, ஓம் பக்தர்வேல் முருகனுக்கு, ஓம் புகழ்வேல் முருகனுக்கு, ஓம் பூஜ்யவேல் முருகனுக்கு, ஓம் புஷ்பவேல் முருகனுக்கு, ஓம் புனிதவேல் முருகனுக்கு, ஓம் புகழ்வேல் முருகனுக்கு, ஓம் புனிதவேல் முருகனுக்கு, ஓம் புண்ணியவேல் முருகனுக்கு, ஓம் பொருவேல் முருகனுக்கு, ஓம் பிரம்மவேல் முருகனுக்கு, ஓம் மந்திரவேல் முருகனுக்கு, ஓம் முரண்வேல் முருகனுக்கு, ஓம் முக்தி திருவேல் முருகனுக்கு, ஓம் ரத்னவேல் முருகனுக்கு, ஓம் ராஜவேல் முருகனுக்கு, ஓம் ருத்ரவேல் முருகனுக்கு, ஓம் ருணமோகனவேல் முருகனுக்கு, ஓம் வடிவேல் முருகனுக்கு, ஓம் வஜ்ரவேல் முருகனுக்கு, ஓம் வல்வேல் முருகனுக்கு, ஓம் வளர்வேல் முருகனுக்கு, ஓம் வழிவிடுவேல் முருகனுக்கு, ஓம் வரமருள்வேல் முருகனுக்கு, ஓம் விளையாட வேல் முருகனுக்கு, ஓம் வினைப்பொடி வேல் முருகனுக்கு, வெல்வேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, ஜெயவேல் முருகனுக்கு, ஜெகஜோதி வேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, அருள்மிகு சுப்பிரமணிய வள்ளி தெய்வானைக்கு, அருள்மிகு சுப்பிரமணிய வள்ளி தெய்வானைக்கு, அருள்மிகு சுப்பிரமணிய வள்ளி தெய்வானைக்கு, வெள்ளேரியம்மன் கோயிலில் வீற்றிருக்கும் அருள்மிகு சுப்பிரமணிய வள்ளி தெய்வானைக்கு, சுப்பிரமணிய வள்ளி தெய்வானைக்கு, சுப்பிரமணிய வள்ளி தெய்வானைக்கு, கதிர்காமத்து முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. அருள் படைத்த வேலவா அரோக, அம்மை கௌரி பாலகா, பொருள் படைத்த ஞானியே, புகழ் படைத்த மேனியாய், தெருள் படைத்த வேலவா, திறமை கொண்ட காவலா, இருள் துடைத்த நெஞ்சலாம், எழில் படைத்த மயில் மிசை வேலவா, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. கந்தா சரணம், கதிர்வேல் சரணம், எந்தை சரணம், இறைவா சரணம், செந்தூர் வாழ்வும் செல்வா சரணம், சிந்தை வாழும் குகனே சரணம், குமரா சரணம், குருவே சரணம், அமராபதிவாய் பதியே சரணம், விமலா வேதா பொருளா சரணம், சிந்தை மகிழும் குருவே சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. குகா குகாவா குரத்தி மணாலா, குஞ்சரிநாதா அரோகரா, மகாதேவனின் மைந்தா குமாரா, பார்வதி பாலா அரோகரா, குஞ்சரிநாதா அரோகரா, வேலா வேலா செந்தூர் வேலா, வெற்றிவேல் அழகா அரோகரா, மாயோன் மருகா முருகா கந்தா, மாயோன் மருகா முருகா கந்தா, மயூர வாகனா அரோகரா, மயூரா வாகனா அரோகரா, குஞ்சரிநாதா அரோகரா, அரோகரா அரோகரா சுவாமி அரோகரா, திருப்பரங்குடி தீரனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, கதிர்காம வேலவனுக்கு அரோகரா, கந்தசுவாமி கடவுளுக்கு அரோகரா, கலியுக வரதனுக்கு அரோகரா, எங்கள் கண்கண்ட தெய்வத்துக்கு அரோகரா, பழனிமலை பாலகனுக்கு அரோகரா, சுவாமிமலை கிழவனுக்கு அரோகரா, ஆனந்த ரூபனுக்கு அரோகரா, ஆதிசக்தி பாலனுக்கு அரோகரா, ஆனந்த வடிவேலனுக்கு அரோகரா, அபிஷேக பிரியனுக்கு அரோகரா, வெள்ளிமலை வேலவனுக்கு அரோகரா, வள்ளி மணவாளனுக்கு அரோகரா, குன்றக்குடி குமரனுக்கு அரோகரா, குரத்தி மணவாளனுக்கு அரோகரா, ஓங்கார தத்துவத்திற்கு அரோகரா. ஓம் சக்தி பாலனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியினில் நோக்க, தாக்க தாக்க தடையேற தாக்க, பார்க்க பார்க்க பாவம் பொடிபட. வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. காவடியா காவடி கந்தவேலன் காவடி, கண்கொள்ளா காட்சி தரும் கடம்பனுக்கு காவடி, வேல்முருகன் நாமத்திலே விதவிதமாய் காவடி, வெற்றி வேலன் காவடி, வீரவேலன் காவடி, சிங்கார வேலனுக்கு சின்ன சின்ன காவடி, வண்ணமயில் தோகையாடி ஆடி வரும் காவடி, பழனிமலை பாலனுக்கு பால் கொடுத்தால் காவடி, தென்பழனி வேலவனுக்கு தேன் கொடுத்தால் காவடி, சுவாமிநாத வேலனுக்கு சந்தனத்தால் காவடி, பாலசுப்பிரமணியனுக்கு பஞ்சாமிர்த காவடி, காவடியா காவடி கண்கொள்ளா காவடி, ஆறுமுக வேலனுக்கு அழகு மயில் காவடி, வண்ண வண்ண காவடி வெற்றி வேலன் காவடி, மயூரநாதனுக்கு மச்சத்தால் காவடி, குன்றக்குடி குமரனுக்கு குறைவில்லாத காவடி, பக்தரெல்லாம் கொண்டாடும் காவடியா காவடி, பாமாலை பாடி ஆடி நாடி வரும் காவடி, கண்கொள்ளா காட்சி தரும் கந்தவேலன் காவடி, காவடியாங்காவடி காண வேண்டும் காவடி. வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. பழம் நீயப்பா ஞான பழம் நீயப்பா, தமிழ் ஞான பழம் நீயப்பா. சபை தன்னில் திருசபை தன்னில் உருவாகி புலவோர்க்கு பொருள் கூறும் பழம் நீயப்பா, ஞான பழம் நீயப்பா. கண்ணொன்றில் கனலாய் வந்தாய், வெற்றி கண்ணொன்றில் கனலாய் வந்தாய், ஆறு கமலத்தில் உருவாய் நின்றாய், திரு கார்த்திகை பெண் பாலுண்டாய், உலகன்னை அணைப்பாலே திருமேனி ஒரு சேர்ந்த பழம் நீயப்பா, ஞான பழம் நீயப்பா.
ஊருண்டு பேருண்டு உறவுண்டு சுகமுண்டு உற்றாரும் பெற்றாரும் உண்டு. நீருண்ட மேகங்கள் நின்றாடும் கைலையில் நீ வாழ இடமும் உண்டு. பழம் நீயப்பா ஞான பழம் நீயப்பா, தாயுண்டு மனமுண்டு அன்புள்ள தந்தைக்கு தாளாத பாசம் உண்டு. உன் தத்துவம் தவறென்று சொல்லவும் ஔவையின் தமிழுக்கு உரிமை உண்டு. ஆறுவது சினம் கூறுவது தமிழ் அறியாத சிறுவனானி, மாறுவது மனம் சேருவது இனம் தெரியாத முருகனானி. ஏறுமையில் ஏறி ஈசனிடம் நாடு இன்முகம் காட்டவாணி, ஏற்றிக்கொள்வாய் கூட்டி செல்வேன் என்னுடன் ஓடிவாணி.
குன்றத்திலே
குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். தெய்வ யானை திருமணமா திருப்பரங்குன்றம், தெருமுழுங்கும் பக்தர்களின் ஆனந்த மன்றம். தங்கம் வைரம் பவளமுத்து தவழும் தெய்வானை, தாங்கிக் கொண்டால் வாங்கிக் கொண்டால் முருக பெம்மானை, முருக பெம்மானை. குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததெல்லாம் பெண்.